வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி வந்து ஒரு காளான் குழம்புன்னு சொல்லலாம், காளான் மசாலான்னு சொல்லலாங்க, காளான் கிரேவின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் சேர்த்திட்டு சீரகம் 2 சேர்த்திருக்கோம். கடுகு சீரகமெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்திக்கலாங்க. வரமிளகா 2, பச்சை மிளகா 1 சேர்த்திக்கலாம். இந்த வரமிளகா வந்து இந்த காளான் கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் காளான் நான் சிப்பி காளான் வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் மட்டு காளான் கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து சிப்பி காளான் தான் சேர்த்துனேன். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துருங்க, நிறைய சேர்த்தணுன்ட்டு இல்லை, கொஞ்சமாக சேர்த்திட்டு அதுக்கப்புறம் சிப்பி காளானை க்ளீன் பண்ணிட்டு, அதாவது நல்லா எடுத்துட்டு அந்த கருப்பு கருப்பாக இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு டக்குன்னு எடுத்துடணும், இல்லாட்டி கலர் மாறிடும். இப்போ எடுத்துட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சிருக்கிறோம், அதை அப்படியே சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த காளானுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும்ட்டு இல்லை, ஏன்னா அந்த காளான்லேருந்தே தண்ணி விட்டு வரும். அப்படி வந்ததுக்கப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போடுங்க குழம்பு மிளகாய்த்தூள். மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த ரெண்டும் சேர்த்திக்கிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் சேர்த்திக்கிறேங்க. கறி மசாலா தூள் இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்கிற வீடியோ பாருங்கள், பார்க்காதவங்க. இந்த கறி மசாலா தூள் நிறைய இதுக்கு யூஸ் ஆகுங்க. குருமாவுக்கு யூஸ் ஆகும், அப்புறம் கறி குழம்புக்கு, தக்காளி காளான் இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் அது யூஸ் ஆகும். மிளகு அரைச்சி செய்கிற ரெசிபிஸ்க்கு எல்லாமே யூஸ் ஆகுங்க. குருமாவுக்கு போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு நிறைய குருமா அந்த மாதிரி கொடுத்துருக்குறேன், கறி மசாலா தூள் போட்டிருக்கிறேன் பாருங்கள். என்னோடய ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஈஸியாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும் மெயினாக. பாருங்கள், என்னோடய பழைய வீடியோக்களையும் பாருங்கள். உங்களுக்கு இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம்னு 2 கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். இப்போ தான் கறி மசாலா தூள் சேர்த்திருக்கிறேன். இது சேர்த்திட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனால் நம்ம காரம் போட்டிருக்கிறோம், மிளகா போட்டிருக்கிறோம், மசாலா தூள்லாம் போட்டிருக்கிறோம். குழம்பு மிளகாய் தூள், கறி மசாலா தூள் ரெண்டுமே சேர்த்திருக்கோம். அப்புறம் நம்மளுக்கு குழம்பும் பத்தாது, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. தேங்காய் வேணாலும் இது கொஞ்சமாக ஊற்றலாம். ஆனால் தேங்காய் ஊற்றாமல் இருக்கும்போது தான் அதனோட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குங்க. இப்போ மூடி வச்சுக்கிட்டோம். விசில் வந்து ஒரு 2 விசில் விட்டால் போதுங்க, காளான் வெந்து வந்துடும். குழம்பு பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும், சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.